முன்னணி நடிகராக வலம் வருபவர் தளபதி vijay. இவர் தற்போது வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாக்கி வரும் கோட் என்ற படத்தில் நடித்து வருகிறார். இந்த படத்தை தொடர்ந்து உருவாக்க உள்ள தன்னுடைய கடைசி படத்தில் நடிக்க உள்ளார். கோட் படத்தின் வேலைகள் முடிவடைந்த பிறகு இந்த படத்தின் படப்பிடிப்புகள் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டு வரும் நிலையில் படத்தில் விஜய்க்கு ஜோடியாக இரண்டு நடிகைகள் நடிக்க இருப்பதாக தெரிய வந்துள்ளது. விஜயுடன் ஏற்கனவே இணைந்து நடித்த நடிகைகளான கீர்த்தி சுரேஷ் மற்றும் சமந்தா ஆகியோரிடம் பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருவதாக தெரிய வந்துள்ளது. விரைவில் கதாநாயகிகள் குறித்த அறிவிப்பும் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் தளபதி சிக்ஸ்டி நைன் படம் தான் நடிகர் விஜயின் சினிமா பயணத்திற்கு இறுதி திரைப்படமாக இருக்கும் என்ற பட்சத்தில் அதனை யார் இயக்கப் போவது என்ற கேள்வியும் எதிர்பார்ப்பும் அனைவரிடமும் இருந்து வருகின்றது. அது மட்டுமின்றி பல இயக்குநர்களிடம் vijay கதை கேட்டிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. இந்நிலையில் விஜயின் தளபதி சிக்ஸ்டி நைன் திரைப்படத்தை இயக்குனர் எச் வினோத் தான் இயக்க உள்ளார் என சினிமா வட்டாரத்தில் தகவல்கள் வெளிவருகின்றன. மேலும் இதை பற்றிய அறிவிப்பு இன்னும் ஒரு சில வாரங்களில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து எச் வினோத் முன்பு அளித்த பழைய பேட்டி ஒன்றில் vijay படத்தை இயக்குவது குறித்து பேசியிருக்கும் வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. விஜயின் அறுபத்தி ஒன்பதாவது படத்தை இயக்கப் போவது யார் என்ற எதிர்பார்ப்பு இருந்த நிலையில் விஜயின் கடைசி படத்தை தீரன் துணிவு படத்தை இயக்கிய இயக்குனர் எச் வினோத் இயக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இப்படத்தின் கதை அரசியலை மையப்படுத்தி அமைந்துள்ளதாக சமூக வலைதள பக்கத்தில் தகவல் வெளியானது. vijay அரசியலில் குதித்த பின் அறுபத்தி ஒன்பதாவது படத்தில் நடித்து பின் முழு நேர அரசியலில் ஈடுபட போவதாகவும் படம் நடிப்பதில் இருந்து விலகுவதாகவும் அறிவித்தார். இந்த அறிவிப்பு ரசிகர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதனால் விஜயின் அறுபத்தி ஒன்பதாவது படத்திற்கு ரசிகர் மத்தியில் மிகுந்த எதிர்பார்ப்பு இருந்தது. தளபதி சிக்ஸ்டி நைன் படத்திற்கு ஹீரோயினை முடிவு செய்து விட்டதாக தகவல் வெளியாகி தீயாக பரவியிருக்கிறது. அந்த ஹீரோயின் த்ரிஷாவோ கீர்த்தி சுரேஷோ அபர்ணா பாலமுரளியோ இல்லை. விஜயுடன் ஏற்கனவே சேர்ந்து நடித்தவர் தான். நடிகை சமந்தா தான் விஜய்க்கு இப்படத்தில் ஜோடி என சொல்லப்படுகிறது. ஏற்கனவே கத்தி, தெறி, மெர்சல் ஆகிய படங்களில் விஜயுடன் சமந்தா இணைந்து நடித்துள்ள நிலையில் தளபதி சிக்ஸ்டி நைன் மூலம் இந்த ஜோடி நான்காவது முறையாக திரையில் இணைய உள்ளதாக பேசப்படுகிறது. மேலும் கேவியின் தயாரிப்பு நிறுவனம் தான் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தை தயாரிக்கப் போகிறார்கள் என திரை வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் விஜயின் கடைசி படத்தின் இசையமைப்பாளர் குறித்து இதுவரை எந்த ஒரு தகவலும் வரவில்லை. ஆனால் தற்போது வந்துள்ள லேட்டஸ்ட் அப்டேட் என்னவென்றால் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தின் இசையமைப்பாளர் அனிருத் என தகவல் தெரிவிக்கின்றனர். விரைவில் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தின் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவரும் என ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படுகிறது.